தோழமைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து வாழைக்காய் வறுவல். வாழைக்காய் வறுவலுக்கு நான் வந்து ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் ம மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை கட் பண்ணிக்கலாம். இப்போது இதோட ஸ்கின்னை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ரொம்பலாம் ரிமூவ் பண்ணிட்டு இல்லை, இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிங்கனாவே போதும். இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். ரொம்ப மெலிசாக வரைய வேண்டாம், ரொம்ப மொத்தமாக வரையாதீங்க. உங்கள்கிட்ட கட்டர் இருந்ததுன்னா நீங்கள் கட்டரில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தின் ஸ்லைஸாக இருக்கட்டும். ரொம்ப தின்னாக இருந்ததுன்னா சி சிப்ஸுக்கு போகிற மாதிரி இது பண்ணிடாதீங்க, அப்புறம் குழஞ்சிடும். பார்த்திங்கன்னா சாப்பிட்றக்கே சாப்பிட்றக்கே ரொம்ப ஆசையாக இருக்கும். அந்தளவுக்கு பண்ணியாச்சு. இப்போது இதை நான் கட் பண்ணது எல்லாத்தையும் ஒரு பவுலில் போட்டுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா மசாலாவில் கொஞ்சம் ஊறிச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சா போதுங்க. அதாவது கடுகு தாளிக்கிறதுக்குள்ள வரைக்கும் ஊறினா கூட போதும் தான். இப்போது இதில் வந்து வெஜிடபிள் ஆயில் வந்து நான் ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போது இந்த மசாலா எல்லாத்தையும் போட்டுக்கலாம். கூடவே உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு கடைசியாக நம்ம தூவிக்கலாம். நான் கொஞ்சம் கம்மியாக தான் போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். எண்ணெய் எதுக்கு ஊற்றுறோன்னா எல்லா மசாலாவும் அந்த எல்லா வாழைக்காயிலையும் படுறதுக்காக. அவ்வளோதான், ஊறட்டும். இப்போ பேனில் கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு கடலைப்பருப்பும் போட்டு உங்களுக்கு வறுத்துக்குங்க. கருவேப்பிலை நான் வந்து பூண்டு வந்து ஒரு ஒரு மூணு பூண்டு நல்லா குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த மூணு பூண்டையும் போட்டுக்கலாம். பூண்டு நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இப்போ வச்சுருக்க வாழைக்காயை உள்ள போட்டுக்கலாம்.
நல்லா வணக்கி விட்டுக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வதக்குனா போதும், ரொம்ப நேரம் வதக்கலாம் இல்லை, சீக்கிரம் வெந்துடும். ரொம்ப மெலிசாக இருக்கனால உங்களுக்கு சீக்கிரம் வெந்துடும். நீங்கள் தண்ணிலாம் தெளிக்க வேண்டாம், ஆல்ரெடி எண்ணெய் நிறையா இருக்குது, எண்ணெயிலே வெந்துடும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததுன்னா போதுங்க. எண்ணெய் அதிகமாக சேர்த்தக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் வேக வச்சு கூட செய்யலாம். நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் நான் காட்டுறேன் எப்படி எண்ணெய் இல்லாமல் செய்யறதுன்னு. நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சுவையான வாழைக்காய் வறுவல் தயார். நன்றி.